Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை தன்னை கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாரு வேலுமணி. நிறைய சென்னையில் இருக்க மாவட்ட செயலர் கூட பார்த்தீங்கன்னா வேலுமணி கட்டுப்பாட்டில் தான் இருக்கதா சொல்றாங்க. ரீசெண்டாக நம்மளுக்கு தெரியும், ஒரு அவதூறு வழக்கில் பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் போட்டிருந்தாரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. அப்போ அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நீதிமன்றத்திலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி ஆஜரானார். ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மாவட்ட செயலர் யாருமே வரல. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. ஆனால் அந்த கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. நான் நீதிமன்றத்தில் வந்து ஆஜரானேன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பொதுமக்களுக்கு இடைஞ்சலாகும், எனக்கு பின்னாடி தொண்டர்கள் நிறைய பேர் வருவாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த அவதூறு வழக்குல, தயாநிதி மாறன் தொடங்க அவதூறு வழக்குல பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி கூட்டமே இல்லை. ஸோ இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா வேலுமணி அவங்க ஆதரவாட்ட சொல்லி வச்சிருக்காரா யாருமே போகாதீங்கன்ற மாதிரி, அதனால தான் யாருமே போகலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கசிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அப்பயே பரபரப்பாச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த அவதூறு வழக்கை வந்து எதிர்கொள்ளதுக்கு நீதிமன்றம் போகும்போது அவருக்கே அதிர்ச்சி. பெரிய லெவலில் என்ன கும்பலே இல்லை. இதே ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வழக்கில் பார்த்தீங்கன்னா ஆஜராயிருந்தேன்னா ஒரு அதிமுகவே மொத்தமாக பார்த்தீங்கன்னா குமிஞ்சிருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பொதுச்செயலன்ற பெரிய லெவலில் வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கல தொண்டர்கள்ன்ற மாதிரி தெளிவாக தெரியுதுன்றாங்க. ஏன்னா எடப்பாடியால் ஒரு மாவட்ட செயலரையும் பார்த்தீங்கன்னா நீக்க முடியாது, அதே மாதிரி மாற்ற முடியாது, ஒரு ஒன்றிய செயலாளர் கை வைக்க கூட முடியாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிலை தான் அதிமுக நிலவிட்டு இருக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.